வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் சங்கர் பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா தர்பூசணி. ஆல்ரெடி நம்ம தர்பூசணியை பற்றி 2 வீடியோ போட்டிருப்போம், மருந்தடிக்கிறது தான். இப்போ வந்து இது கடைசி மருந்து. இந்த கடைசி மருந்து அடித்ததுக்கப்புறமேட்டு விளைச்சல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள். மருந்து அடித்து அடுத்து ஒரு 20 நாளுக்கு அப்புறம் நம்ம காய் அறுத்துருக்கோம். எவ்வளோ மகசூல் வந்திருக்கு, எல்லோரும் எப்படி ஏற்றுமதி பண்ணுறாங்க, எவ்வளோ காய் வந்திருக்கு, எவ்வளோ பெருசாக வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். இப்போ பாருங்கள், காயெல்லாம் ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வியாபாரி தான் வாங்கியிருக்காங்க. ஒரு கிலோ வந்து 10 ரூபா 50 பைசா அப்படின்னு இப்போ ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. இப்போது ஓவராலாக வந்து 2 ஏக்கர் இப்போ அறுவடை பண்ணியிருக்காங்க. இன்னும் 1 ஏக்கர் அப்படி பாக்கி இருக்குது. இந்த 2 ஏக்கருக்கு சேர்த்து எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னா, இப்போ மட்டும் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9.5 டன் வந்திருக்கு. 9.5 டன் வந்திருக்கு. இந்த 9.5 டன்னுமே வந்து பெரிய பெரிய காயாக இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்தது. இன்னும் அந்த நடுத்தர காயெல்லாம் நாங்கள் இன்னும் பறிக்கலை. இப்போது அது எல்லாத்தையும் ஓரளவுக்கு பறித்தோம் அப்படிங்கும் பொழுது மொதல் அறுவடைக்கு மட்டுமே, மொதல் எடுப்புக்கு மட்டுமே ஒரு ஏக்கருக்கு 10 டன் வரும்.
இந்த சரி இங்கே பாடுறான் காட்டுங்க.
கம்பல்சரியாக ஒரு ஏக்கருக்கு 10 டன் வரும். அதாவது இந்த நடுத்தர காய் மொதல் அறுப்பு ஃபுல்லாகவே நடுத்தர காய், முழு காய் எல்லா பறிப்பும் சேர்த்துமே ஒரு ஏக்கருக்கு 10 டன் வரும். இப்போதைக்கு பெரும்பெருங்காயாக 2 ஏக்கர் எடுத்திருக்கோம்.
அப்புறம்
9 டன் 10 டன்னுக்கு ஈக்குவலாக வந்துருச்சு. இன்னும் நாளைக்கு பெண்டிங் வேறு இருக்குது. அதை நாளைக்கு வந்து வியாபாரி பேலன்ஸ் பறிச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னார். நீங்கள் காயோட சைஸை பாருங்கள். நம்ம பையன் தான் தூக்குறான். காயோட சைஸ் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு பெரிய பெரிய சைஸில் தர்பூசணியை பார்த்து பக்கத்தில் உள்ள ஆளுங்க எல்லாருமே ஆச்சரியமாக பார்த்தாங்க. ஒவ்வொன்றும் குறைஞ்சது 6லேருந்து 10 கிலோ இருக்கும். அது இங்கெல்லாம் குறையாது, 6 to 10 kilo இருக்கும். நீங்கள் வேணால் பாருங்கள். ஃபுல்லாக இன்றைக்கி லோடு ஏற்றியாச்சு.
முதல்ல வீட்டில்
நிறைய பேர் தர்பூசணியிலே அந்த மல்டி ஷீட்டு போட்டு பார் பாராக போட்டு அப்படி விவசாயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நமக்கு வந்து இப்போ அந்த அளவுக்கு ரொம்ப அதில் கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் அதிகமாக போகும், செலவுகள் அதிகமாக இருக்கும். அந்த ஷீட் வாங்குறதுலேயே ஒரு தொகை வந்துடும். அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. நம்ம நடுத்தரமாக நம்ம பண்ணணும் அப்படின்னு நினச்சாலே நீங்கள் இது இப்படி பண்ணாலே உங்களுக்கு நல்ல ஒரு மகசூல் கிடைக்கும்.
பிஞ்சு.
அதுக்கு நான் கேரண்டி கொடுக்குறேன். நம்ம சொல்கிறத நீங்கள் பக்காவாக பண்ணீங்க அப்படின்னா நீட்டாக ஒரு ஏக்கருக்கு 10 டன்லேருந்து அதுக்கு கூட கூட எடுக்கலாம். அதாவது நான் இப்போ சொல்கிறது வந்து முதல் அறுப்புக்கு மட்டுமே இவ்வளவு சொல்லிக்கிட்டு இருக்கேன், சரிங்களா? ஆனால் நீங்கள் கரெக்டாக பண்ணணும். நிறையா பேர் என்ன பண்ணிடுறாங்கன்னா, அந்த மருந்து கொடுக்குறதுலையும் உரம் போடுறதுலையுமே ஒரு சில நிறையா சுதப்பல் பண்ணிடுறாங்க. என்ன பண்ணிடுறாங்கன்னா, ஒரு வீரியமிக்க மருந்தை கொடுத்துட்றாங்க, அல்லது உரத்தை இதை கொடுத்தா மகசூல் அதிகமாக கிடச்சிரும் அப்படிங்கிறதுக்காக நிறையா உரத்தை மாற்றி மாற்றி வீசிடுறாங்க. அது என்ன பண்ணிடுது அப்படின்னா, காய் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரும்பொழுது காய் ரெண்டாக உடஞ்சி தெரிச்சிடுது, வாய் விட்டு போன மாதிரி ஆயிடுது. அப்புறம் ப்ளஸ் வந்து அது காய் வெம்பி போயிடுது. அந்த தண்டு பகுதி இருக்கு இல்லையா, அதில் வெடிப்பு வந்துடுது. அப்படியே காய் காம்புலேருந்து இது தனியாக விழுந்துடுது. இந்த பிரச்சனையினால நிறையா விவசாயிகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா நம்ம இந்த டயத்தில் வந்து அதிக மகசூல் கிடைக்கணும், அதிக உரம் போட்டால் தான் மகசூல் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த தப்பை எல்லோரும் பண்ணிடுறாங்க. நீங்களும் அந்த தப்பை பண்ணிடாதீங்க, சரிங்களா? நான் சொல்கிறத நல்லா கரெக்டாக புரிஞ்சுக்குங்க. இப்போ இது வந்து நம்ம நண்பர் புதுக்கோட்டை மாவட்டம் வேலாடிப்பட்டி நண்பர் நாகராசோட தோட்டத்தில் தான் அவ்வளோதும் பண்ணியிருக்காங்க. இப்போ பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா, இப்போது நம்ம விவசாயம் தர்பூசணி விவசாயம் செஞ்சு விதை பதிவு போட்டதுக்கு அப்புறமாட்டி அந்த 1 மந்த்துக்குள்ளே நிறையா இது இருக்குது. அந்த செடி வளராமல் போகிறதுலையும் இருக்குது. அடுத்து அந்த செடி அந்த இந்த கன்று வளர்கிறதுக்கு முன்னாடியே வந்து அணில் குறிச்சிடுறது, எலி குறிச்சிடுறது, இந்த மாதிரி இந்த பிரச்சனைகள் நிறையா இருக்குது. இது எல்லாத்தையும் தாண்டி வரணும். ப்ளஸ் வந்து இதுக்கு நிறையா வைரஸ் தாக்குதலும், அந்த இலைப்புள்ளி நோய், அது மாதிரி நிறையா பிரச்சனை இருக்குது. புழு அது இதுன்னு நிறையா பிரச்சனை இருக்குது. அதெல்லாம் நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு மந்த்துக்குள்ளேயே நீங்கள் பார்த்து அதுக்கான மருந்து என்ன அப்படிங்கிறதெல்லாம் கரெக்டாக கொடுத்து, உரத்தையும் அதுக்கு ஈக்குவலாக நம்ம சரியான நேரத்தில் உரத்தையும் கொடுத்து அதை மேனேஜ் பண்ணி கொண்டு வந்தால் மட்டுமே நம்ம பிற்காலத்தில் வந்து அதை நல்ல ஒரு அறுவடை கிடைக்கிற மாதிரி பண்ண முடியும். அதுக்குள்ளேயுமே நீங்கள் அதை கேஷுவலாக விட்டு பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா டோட்டலாகவே வந்து க்ளோஸ் பண்ணிட்டு போயிடும். நம்ம பண்ண செலவு கூட எடுக்க முடியாத அளவுக்கு கொண்டு வந்துடுற மாதிரி போயிடும். அதனால் ப்ராப்பராக பண்ணுங்கள். எந்த ஒரு விவசாயம் பண்ணாலும் நீட்டாக பண்ணுங்கள். அதை தான் நான் சொல்லுவேன். எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும், எந்த ஒரு சந்தேகம் இருந்தாலுமே எனக்கு இப்போ கேளுங்க.
கீழே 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 தூக்குறா, கீழே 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 வச்சு போடுறா, தூக்கி போ. இப்போ தூக்குறா, மண்ணு தூக்குறா, தூக்குறா, இங்கே பார்த்துக்குறா, விட்டு தூக்கு, மேலே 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 தூக்குறா, தூக்குறா, சும்மா மண்ணு தூக்குறா, விட்டுறா, தூக்கு தூக்குறா தூக்குறா, அப்படி போடுறா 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 போடுறா.
என்ன தான் நம்ம விவசாயம் பண்ணியிருந்தாலுமே அந்த அறுவடை பண்ணுற டயத்தில் வந்து ஒரு குரூஷியலான நேரமாக இருக்கும். அது அந்த ரொம்ப எக்ஸைட்டாக இருக்கும். எக்ஸைட்டாக இருக்கிறது அப்படிங்கிறத விட ரொம்ப அந்த அது பதட்டமாக இருக்கும். என்னென்னா அந்த இது வந்து நல்லா அறுவடை வருமா, நல்லா விளைச்சல் வருமா, எவ்வளோ வரும், எவ்வளோ எடுக்கலாம், இவ்வளவு வந்துடுமா, நம்ம போட்டதுக்கு வந்துடுமா, சப்போஸ் வந்து காலை வாரி விட்டுருமா, வியாபாரி எடுக்கும் பொழுது கம்மியாக எடுத்துடுவாங்களோ அல்லது கூட விலை போயிடுமா அப்படிங்கிற ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதை வந்து இந்த விவசாயியை பொறுத்த வரையும் அதை முழு மனதோடு பூர்த்தி செஞ்சிருச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இப்போ ஒரு லோடு ஏற்றிட்டாங்க, ஃபுல்லாக ஒரு லோடு ஏற்றி லாரி போகிறதுக்கு தயாராக இருக்குது.
தர்பூசணி அப்படிங்கிறது வந்து ஒரு சிறந்த ஒரு இந்த டயத்தில் வெயில் காலத்துக்கு நல்ல ஒரு விவசாயம். இந்த டயத்தில் நம்ம நல்ல மகசூல் கிடச்சி நல்ல லாபம் ஈட்டக்கூடிய விவசாயம் தர்பூசணி. நிறைய பேருக்கு வந்து மருந்துகள் வாங்குறதுல கொஞ்சம் குழப்பங்கள் இருக்குது. மருந்துகள் நம்ம சொல்கிற மருந்துகளும் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் அட்ரஸை சொல்லுங்கள், நான் உங்கள் அட்ரஸுக்கே நான் கொரியர் பண்ணி விட்டுறேன். என்ன மருந்து என்ன பிரச்சனை அப்படிங்கிறத என்னால் முடிஞ்சால் நேரில் வர்றேன். அப்படி சப்போஸ் முடியலைன்னா கிளியராக வீடியோ எடுத்து அல்லது வீடியோ காலில் காமிச்சு இந்த இந்த பிரச்சனை அப்படி இருக்குது அப்படிங்கிறத கிளியராக சொன்னீங்க அப்படின்னா அதுக்கான மருந்துகளை நான் கொடுக்குறேன். அது வரைக்கும் உங்கள் நண்பன் சங்கர். டாட்டா, பாய் பாய்.